I P L ஏலத்தின் மூலம் கிடைத்துள்ள எட்டு புள்ளி நாலு கோடி பணத்தை வைத்து என்ன செய்வது என்றே தெரியவில்லை என சி. எஸ். கே. இளம் வீரர் சமீர் ரிஸ்வி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அடுத்த தலைமுறைக்கான வீரர்களை வளர்த்தெடுக்க சி. எஸ். கே. அணி விரும்புவது கண்கூடாக தெரிகிறது. ஏற்கனவே ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் தீபக் சாகர் ஆகியோர் சி. எஸ். கே. அணியின் முன்னணி வீரராக மாறியுள்ள நிலையில் அடுத்ததாக முகேஷ் சவுத்ரி உள்ளிட்ட வீரர்கள் தயாராகி உள்ளனர். இவர்களுக்கு பின் ஹங்கர்கேக்கரை சி. எஸ். கே. அணி தயார் செய்து வருகிறது. தற்போது அவருடன் சமீர் ரிஸ்வியும் இணைந்துள்ளனர். சி. எஸ். கே. அணியால் வாங்கப்பட்டது குறித்து இளம் வீரர் சமீர் ரிஸ்வி பேசுகையில், தோனியின் கேப்டனுக்கு கீழ் விளையாட வேண்டும் என்பது ஒவ்வொரு வீரரின் கனவாக உள்ளது. அவருக்கு கீழ் ஐ. பி. எல். தொடரில் விளையாடுவதை விடவும் வேறு என்ன மகிழ்ச்சி இருக்கப் போகிறது. நான் கனவில் கூட நினைக்காததெல்லாம் இப்போது நடக்கிறது. அவரை சந்தித்து பேசும் வாய்ப்பு மட்டுமல்லாமல் விளையாடும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. அவரால் நல்ல வீரர்களை சிறந்த வீரர்களாக மாற்ற முடியும். அதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. சி. எஸ். கே. ஒரு சாம்பியன் அணி. அதிக கோப்பைகளை வென்ற அணியாக உள்ளது. சி. எஸ். கே. அணியின் சூழலை பற்றி அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். தற்போது அங்கு நானும் இணைந்து நல்ல வீரராக மட்டுமல்லாமல் சிறந்த மனிதராகவும் இருப்பேன். இவ்வளவு அதிகமான பணத்தை வைத்து என்ன செய்வதென தெரியவில்லை. எனது பெற்றோரிடம் பணத்தை கொடுத்து விடுவேன். அதன் பின் அதனை வைத்து என்ன செய்யலாம் என்று முடிவு செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.